வாழ்க வளமுடன். மனிதன், தேவர், அசுரர், முனிவர் இன்றும் நம்மோடு வாழ்கிறார்களா? இந்த கேள்விக்கு பொருத்தமான விளக்கத்தை நம்ம குரு Vethathiri Maharishi அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. மனிதன் என்ற உயர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட மனம் இதனாக வாழாமல் வாழத் தெரியாமல் சிலர் இருப்பாங்க. மன இதனுக்கு முரணாக விளங்கின செயல்பாடுகளோடும் சிலர் இருப்பாங்க. அப்படியான ஒட்டுமொத்த மக்களில் மனிதன், தேவர், முனிவர் என்பவர் யார், எவர் என்று மட்டும் பார்க்கலாம். அசுரர்கள் யாருன்னு தான் உங்களுக்கே தெரியுமே.
மனிதன் என்ற உருவத்திலே நல்ல மக்களும் உண்டு, தன் நிலையில் தாழ்ந்த மனிதர்களும் உண்டு. நல்ல நிலையில் உள்ளவர்கள் எல்லாமே மக்கள், மற்றவர்களெல்லாம் மாக்கள். இதில் தேவர் யார் என்று கேட்டால் மனதை அறிந்தவரே தேவர் என்கிறார். மனம் என்ற ஒன்று இருக்கிறது என்றும் அந்த மனதில் நிலைத்த தன்மையோடு வாழ்பவர்தான் மனிதன் என்கிறார். மனிதன் என்ற நிலையிலும் மனமறிந்த தேவர் என்ற நிலையிலும் கூடுதலாக மன இதமாக இருந்து வாழ்பவர்தான் மாமுனிவோன் என்று சொல்லுகிறார் குருமகான் வேதாத்திரி மகரிஷி.
அப்படியான நிலையில் உயர்ந்த மாமுனிவோன்தான் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனம் உவந்து தொண்டாற்றி மகிழ்ந்து வாழ்வார் என்றும் சொல்லுகிறாருங்க. அதற்கு உதாரணமாக நம் மதிப்புக்குரிய குரு மகான் வேதாத்திரி மகரிஷியையே எடுத்துக்கொள்ளலாம் என்பது உண்மைதானே. தனிமனித அமைதிதான் உலக சமாதானத்தை நோக்கி நகர்த்தும் என்பதை உணர்ந்து Manavalakalai வழியாக நான் யார் என்று தன்னையறிந்து உயரவும் மெய்ப்பொருள் உண்மை விளங்கவும் நமக்கு உதவுகிறார்தானே. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.